சார், நேற்று ஒரு தமிழகத்துல ஒரு பெரிய ஒரு அரசியல் நிகழ்வை நம்ம பார்க்க முடிஞ்சது. அதாவது அதிமுக பாஜக கூட கூட்டணியே போக மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அமித்ஷா வந்து நேற்று ஒரு கூட்டணியை வந்து உறுதி செஞ்சுட்டு போயிட்டாரு. கையை தூக்கி தேர்தலுக்கான ஒரு இதை பண்ணிட்டு போயிட்டாங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க இதை?
அதாவது கடந்த ஓராண்டு காலத்துக்கு மேலாக அதிமுக தலைமையை பாரதிய ஜனதா கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைமையை அதிமுகவும் தொடர்ந்து கடுமையாக விமர்சித்து வந்ததை நாம் பார்த்தோம்.
ம்.
இடையில் நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியோடு ஒட்டுமில்லை உறவுமில்லை என்று அறிவித்தவர்கள் அறிவித்ததோடு அல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் உறவில்லை என்று கூறினார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும்.
ம்.
இந்த நிலையில கடந்த ஒரு மாத காலமாக திரு எடப்பாடியார் அவர்களுடைய குரலில மாற்றம் தெரிந்ததை நாம் எல்லாம் உணர்ந்து அப்போதே சந்தேகப்பட்டோம். மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி உருவாகும் சூழல் உருவாகி இருக்கிறது என்பதை சொல்லும்போது சிலர் வருத்தப்பட்டார்கள். இப்போது அது உண்மையாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த உறவு ஏற்பட்ட விதமே ஒரு சுயமரியாதைக்கு, ஒரு கூட்டணியுடைய சமதர்மத்து சமதர்மத்துக்கு எதிரானதாக இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். ஏனென்றால் இந்த கூட்டணியில வலுக்கட்டாயமாக அதிமுக மிரட்டி அச்சுறுத்தப்பட்டு பணிய வைக்கப்பட்டது போன்ற ஒரு தோற்றம் தெரிகிறது. நேற்றைய ஊடக சந்திப்பில் கூட அமித்ஷா அவர்களுடைய பேச்சு எவ்வாறு இருந்தது என்பது நமக்கு தெரியும். ஆனால் அந்த மேடையிலே எடப்பாடியார் அவர்கள் எதையும் கூறவில்லை. இந்த நிலையில அங்கே நடந்திருப்பதை பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையான அச்சுறுத்தல், மிரட்டல் அதிமுக தலைமைக்கு சென்றிருப்பதாக பலருமே கருதுகிறார்கள். குறிப்பாக கடந்த ஒரு மாத காலமாக அதிமுகவுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவரான திரு செங்கோட்டையன் அவர்கள் பாஜக தலைமையோடு நெருக்கம் காட்டியதும், அந்த நெருக்கத்தை காட்டி மீண்டும் ஒரு பிளவை அதிமுகவில் ஏற்படுத்த பாஜக திட்டமிட்டதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருந்த நிலையில்தான் இப்பொழுது மீண்டும் ஒரு பிளவு ஏற்படக்கூடாது என்பதற்காக சேர்ந்திருக்கிறார்களோ என்ற சந்தேகமும் எழுகிறது. எது எப்படி ஆயினும் இந்த அரசியல் கூட்டணியின் மூலமாக பாஜக மட்டும்தான் ஆதாயம் பெறப்போகிறது.
ம்.
அதிமுகவோடு உரையாடி உறவாடி அதிமுகவை பலகீனப்படுத்த வேண்டும் என்ற திட்டத்தோடு பாஜக செயல்பட்டுக் கொண்டிருப்பதை ஏனோ அதிமுகவுடைய தலைமை உணர மறுக்கிறது. பாஜகவை எதிர்த்து நின்றால் அவர்களுக்கு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கும், அவருடைய அரசியலில் நம்பிக்கை ஏற்பட்டிருக்கும். வேறு எந்த கட்சியோடு சேர்ந்திருந்தாலும் அவர்கள் விமர்சனத்துக்கு ஆளாகி இருக்க மாட்டார்கள். ஆனால் தங்களை அடிக்கக்கூடிய ஒரு கட்சியுடைய தலைமையின் கீழ் அவர்கள் இணைந்திருப்பதுதான் நமக்கு ஆச்சரியம் அளிக்கிறது.
இப்ப பொதுவா கடந்த காலங்கள தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசம் முன்னாடி தான் தேர்தலுக்கு ஒரு மூணு மாசம் இல்ல அந்த மாதிரி போதுதான் உங்களுக்கு கூட்டணி குறித்து பேசுவாங்க, அதுக்கான ஒரு பரபரப்பு பார்க்க முடியும். ஆனா இதுக்காக அமித்ஷாவே நேரடியா த தமிழகத்துக்கு வந்து உடனடியா ஒரு கூட்டணியை உருவாக்கணும், சடனா நாங்க ஒரு சூழலை உரைக்கணும்னு அடிப்படையில இறங்கி வந்து இது பண்ணதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது இது என்ன மாதிரி ஒரு சூழ் ஒரு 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 எதிர்ப்பு ஒரு விஷயத்தை உற்றுநோக்க வைக்கிறதுல அதை எப்படி பாக்குறீங்க இதை?
அதாவது நன்றாக ஒரு விஷயத்தை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டியது.
ம்
பொதுவாக தேர்தல் அறிவிப்பு வருவதற்கு ரெண்டு மாதத்துக்கு முன்பாக மூன்று மாதத்துக்கு முன்பாக தான் கூட்டணிகள் ஏற்படுகிறது நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம்.
ம்
ஆனா இன்னும் எலெக்ஷன் ஃபீவர்னு சொல்லக்கூடிய அந்த தேர்தல் ஜுரமே இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை தமிழ்நாட்டில்.
ம் அதான்.
அதுவே வந்து எப்படியாக இருந்தாலும் இவ்வாண்டு இறுதியில் தான், டிசம்பர் வாக்கில் தான் அந்த தேர்தல் பரபரப்புகள்லாம் வந்து தொடங்கும் நம்ம எதிர்பார்த்துக்கிற நேரத்துல ஒரு உள்துறை அமைச்சரே மெனக்கெட்டு வருகை தந்து வேறு ஒரு காரணத்தை கூறி ஒரு கூட்டணியை ஆஹ் வலிய வந்து ஏற்படுத்தி இருப்பது தான் நமக்கு வந்து ஆச்சரியம் அளிக்கிறது.
ம் ம்
இதுல வந்து அதிமுக சுயமரியாதை பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு முப்பத்தி ஒரு வருஷம் ஆஹ் தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு கட்சி ஒரு அடக்குமுறையின் வழியாக அவர்களுடைய பாஜகவுடைய வழிக்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதாக தான் நம்ம கருத வேண்டியிருக்கிறது.
ம்
மிக முக்கியமாக இதுல இன்னொன்னையும் நாம வந்து பார்க்கணும். என்னன்னு சொன்னோம்னா, இப்ப திமுகவுக்கு அடுத்து பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் அதிமுக தான் இருக்கு.
ம்
இந்த கூட்டணியின் மூலமாக அதிகமான இடங்களை, ஏறத்தாழ சம அளவிலான இடங்களை கேட்டு பெறக்கூடிய கூட பாஜக வந்து கண்டிப்பாக முயற்சி செய்யும்.
ம்
இப்ப இந்த நேரத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படியும் வந்து அதிமுக பாஜக தோக்க போறது என்பது ஏறத்தாழ உறுதி.
ம்
ஆனாலும் அந்த தேர்தலுக்கு பிறகு இரண்டாவது இடத்தில் அதிமுக இருக்குமா என்பது தெரியாது. அது மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படக்கூடிய அபாயம் இருக்கிறது. அதைத்தான் நம்ம வந்து கவலைப்படுறோம்.
அப்ப அதிமுக காலி செய்யும் பாஜக சொல்ல வரீங்களா?
உண்மை அதுதான். ஏன்னா மகாராஷ்டிரா மாநிலத்துல தங்களுடைய கொள்கை பங்காளியான சிவசேனை கட்சியை வீழ்த்தி பலகீனப்படுத்தி அந்த கட்சியை உடைத்த ஒரு சூழ்ச்சி வந்து பிஜேபிக்கு ஏற்கனவே அனுபவ ரீதியாக இருக்கு.
ம்
கொள்கை பங்காளியையே படுமோசமாக உடைத்து வீழ்த்தியவர்கள் அதிமுகவை வந்து அவ்வளவு எளிதில் வீசி எளிதில் வீழ்த்து வாங்குறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு.
ம்
இது அதிமுகவுக்கு தான் அழிவு. அதிமுக தொண்டர்கள் வந்து கவலைப்பட வேண்டிய நேரம் இது. ஏன்னா தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி செய்ய வேண்டும், அதிமுக எதிர்கட்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னை போன்றவருடைய விருப்பம். எங்கள் கட்சியுடைய நிகழ்வுகளிலே நாங்கள் பலமுறை அதையெல்லாம் நாங்கள் கூறி வந்திருக்கிறோம்.
ம் ம்
ஆனா இன்னைக்கு வந்து ஒரு திராவிடம் பேசக்கூடிய ஒரு கட்சி, திராவிடத்தை அழுத்தமா கொள்கையில பேச போறதில்லை. ஆனால் இந்த திராவிட கொள்கைக்கு எதிராக இல்லாத ஒரு திராவிட கட்சி என்ற அடிப்படையில் அந்த இடத்துல ஒரு வட இந்திய அரசியல் கட்சி வலிமை பெற்றால் அது தமிழ்நாட்டு எதிர்காலத்துக்கு நல்லதல்ல. அந்த அடிப்படையில் நம்ம இதை பார்க்கிறோம்.
இப்ப உங்களுக்கு கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிஏ பிரச்சனை பெருசா பார்க்கப்பட்டுச்சு. அதிமுக ஒரு பெரிய பலவீனமான ஒரு சூழலை கண்டாங்க. இப்ப வக்பு திருத்த சட்டம் இருக்குது, இது தெரிஞ்சும் இந்த கூட்டணி வைக்கிறாங்க. சிறுபான்மையினுடைய ஒரு உணர்வு, அவங்களுடைய வாக்கு எந்த அளவுக்கு இவங்களுக்கான பாதிப்பை ஏற்படுத்த நினைக்கிறீங்க?
அதாவது சிறு வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக அதிமுக செயலாற்றி இருக்கிறாங்க, அது வேறு விஷயம்.
ம்
ஆனால் அப்படி செயலாற்றி ஒரு வாரத்திற்குள் தங்களுடைய நிலைப்பாடை மாற்றிக்கொண்டு அந்த தீங்கை விளைவித்த பெரிய தேசிய கட்சியோடு அவர்கள் வந்து கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்க.
ம்
அது மட்டுமல்ல, நம்ம நாடாளுமன்ற தொகுதி குறைப்பு விவகாரம், நீட் தேர்வு விவகாரம் என்று பல்வேறு விவகாரங்களிலே தமிழ்நாட்டுக்கு அநீதி இழைத்த கட்சியாகத்தான் வந்து பாஜக இருக்கு. ஏறத்தாழ தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலைக்கும் மரபுகளுடைய போக்குக்கும் எதிரான ஒரு கட்சியான பாஜகவோடு இவர்கள் சேருவது எல்லா வகையிலும் இவர்களுக்கு ஆபத்து. சிறுபான்மையினர்னு மட்டும் இல்ல, மொத்த தமிழ் சமூகத்துடைய மனநிலைக்கு எதிரான ஒரு கட்சியோடு சேரும்போது தமிழ்நாட்டுக்கு எதிரான ஒரு மனநிலையை தானே வந்து அதிமுக எடுத்திருக்குன்னு நம்ம கருதுறோம்.
ம் ம் ஓகே ஓகே சார், இணைப்பில் வந்து பல்வேறு கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.
ம்.